வணக்கம், என்னுடைய பேர் ராமலட்சுமி. நான் பொள்ளாச்சிலேருந்து பேசுகிறேன். எனக்கு முதல்ல இருந்து வந்து ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் இருந்தது. அதுக்கான தேடலில் இருக்கும்போது நான் வந்து இந்த ALP அப்படிங்கிறத வந்து யூடியூப்பில் பார்த்தேன். யூடியூப்பில் வந்து சாந்தி தேவி மேம் அவங்களுடைய வீடியோ, உமா வெங்கட் மேம் வீடியோ அதெல்லாம் பார்த்தோன்னே சரி நம்மளும் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேசிக் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணும்போது ஒரு 1 வீக்லேயே நல்ல ஒரு புரிதல் கிடச்சிதுங்க. ஈஸியாக வந்து ஒரு 10 வருடத்துக்கான பலன்கள் வந்து துல்லியமாக எடுக்க முடிஞ்சுது. வகுப்பு வந்து ரொம்ப எளிமையாகவும் நல்ல புரிதலோடவும் இருந்தது. நமக்கு எந்த கேள்விகளும் இல்லாத அளவுக்கு ஆசிரியர்கள் வந்து ரொம்ப தெளிவாக எடுத்தாங்க. எல்லாமே வந்து நல்லாவே புரிஞ்சுது. நமக்கு எந்த கேள்விகளுமே இதில் வரல. அதே சமயத்தில் நான் சாஃப்ட்வேர் வாங்கி யூஸ் பண்ணும்போது இந்த சாஃப்ட்வேரும் வந்து நமக்கு நல்லா உபயோகமாக இருந்தது. பேசிக் கிளாஸ் முடிச்சோன்னே நான் அடுத்து வந்து அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அட்வான்ஸ் கிளாஸில் பார்த்தீங்கன்னா அது இன்னுமே வந்து நம்ம சிறப்பாக பலன் எடுக்கக்கூடியதாக இருந்தது. அது வந்து ஒரு வருடத்துக்கு மிக துல்லியமாக வந்து எடுக்கிற மாதிரி பலன் இருந்தது. அது ரொம்ப அருமையாகவும் இருந்தது. ஒரு எளிமையான புரிதலோடு இருந்ததுங்க. பார்த்திங்கன்னா ஆசிரியர் உமா வெங்கட் மேம் வந்து நமக்கு நல்லாவே எடுத்திருந்தாங்க. எந்த ஒரு கேள்விகளும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக எடுத்திருந்தாங்க. அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் பார்த்திங்கன்னா அதில் அந்த பர்சன் கணக்கு போடுறது அதெல்லாம் வந்து நமக்கு பலன்கள் எடுக்கிறதுக்கு மிகவும் உபயோகமாக இருந்தது. நான் குருஜி வந்து நம்ம pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் அவங்க வந்து மிகவுமே சிறப்பாக வந்து இதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ALP வந்து மக்களுக்கு பயன்படும் வகையில் நல்லா சிறப்பாகவே செஞ்சுருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இது வந்து மிகவும் எளிமையாக புரியுது. நம்மளால் சுலபமாக பலன் எடுக்க முடியுது. அதுதான் இதில் வந்து ஒரு பெரிய விஷயம். அது அப்புறம் புக்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஐயாவோட புக்கு வந்து நான் வாங்கியிருக்கேன். வாங்கி எல்லாமே படிச்சிருக்கேன். நம்ம மொதல் தடவை படிக்கும் போது அதில் ஒரு புரிதல் கிடைக்கிது. அது மீண்டும் மீண்டும் படிக்கும் போது அதில் வந்து நமக்கு புதிய புதிய விஷயங்கள் வந்து நிறைய கிடைக்கிது. ஃபஸ்ட் டைம் படிக்கும் போது ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் செகண்ட் டைம் அதை படிக்கும்போது இன்னுமே நமக்கு அதிகமான பாயிண்ட்ஸ் வந்து அதில் கிடைக்குது. அப்புறம் என்னுடைய கோச் அவங்க நீரஜா மேம், அவங்க நான் எந்த கேள்விகள் அவங்ககிட்ட கேட்டாலுமே அவங்க வந்து உடனே எனக்கு வந்து அதுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுத்துடுவாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு வகுப்பு எடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் Shanthi Devi ma'am, Uma Venkat ma'am, Sathyanarayanan sir, Santhakumar sir அனைவருக்கும் வந்து இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிற கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் இந்த அரிய வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும், எனக்கு இந்த ஜோதிட அறிவை கொடுத்த எங்கள் குருஜி pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், எனது தாய் தந்தையருக்கும், எனது கணவருக்கும், எனக்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமானுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.